மத்திய அரசை கண்டித்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மத்திய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது மட்டுமின்றி தமிழ்நாடு என்ற வார்த்தையே அதில் இடம்பெறவில்லை. இதனை கண்டித்து திமுக தலைமை கழகத்தின் அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலான்கேட் பகுதியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, மாவட்ட துணை செயலாளர் கோகுல கண்ணன், மலர்விழி, மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாவட்ட மகளிர் அணி செல்வி, மாவட்ட இளைஞரணி யுவராஜ், ஒன்றிய செயலாளர் BM Kumar, Kumanan, Padunelli Babu, ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார், பகுதி செயலாளர் சந்துரு, தசரதன், திலகர், வெங்கடேசன் உள்ளிட்ட திமுகவை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு. டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே. வரியை நாங்க
கோடி கோடியா கோடி கோடியாய் கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம். நிதியை நீங்க முட்டையா தான் தருவீங்க.
ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். தந்தை பெரியாரின் புகழ். அண்ணன் தலைமையிலே திமுகவின் ஆர்ப்பாட்டம். இல்லை, காணவில்லை, காணவில்லை, காணவில்லை. எய்ம்ஸை காணவில்லை, எய்ம்ஸை காணவில்லை. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மெட்ரோ நிதி என்ன ஆச்சு? எங்க போச்சு? எங்க வரி பணம் எல்லாம் போச்சு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.